மனிதன் கண்ட முதல் தொழில் எது? பயிர் தொழில். பொருளாதாரத்தின் அடிப்படைகள் எது? உற்பத்தி, நுகர்ச்சி, பகிர்வு. நமது நாட்டில் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் யார்? அமர்த்தியா சென். இந்தியாவில் எத்தனை சதவீதம் மக்கள் வேளாண்மையை நம்பியுள்ளனர்? 70. காலிகோ துணிகள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? வங்காளம். பட்டு நெசவு துணிகள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? பெனாரஸ். சால்வை துணிகள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? காஷ்மீர். மரத்திலான பொருள்கள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? லூதியானா. நேரு எந்த பொருளாதாரத்தை வலுப்படுத்த விரும்பினார்? கிராம. நேரு தீர்மானித்த இந்திய பொருளாதாரம் என்ன? கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் என்பது என்ன? பொதுத்துறையும் தனியார் துறையும் ஒருங்கிணைந்து செயல்படுவது. இந்தியாவின் 5 ஆண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? சோவியத். சோவியத் நாட்டில் எந்த ஆண்டு திட்டம் பயன்படுத்தப்படுகிறது? 7 ஆண்டு திட்டம். இந்திய திட்டக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1950. இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். நிதி ஆயோக் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஜனவரி 1, 2015. 5 ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்த மாநில அரசின் ஒத்துழைப்பை பெற வேண்டிய அமைக்கப்பட்ட குழு தேசிய வளர்ச்சிக்குழு. இந்தியாவில் இதுவரை எத்தனை 5 ஆண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது? 12. நமது நாட்டின் நாட்டு வருவாயில் வேளாண்மையின் விழுக்காடு எவ்வளவு? 20. இந்தியாவில் பசுமை புரட்சி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1967. பூமிதான இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆச்சாரிய வினோபா பாவே. எந்த உணவுப் பயிரின் உற்பத்தியை அதிகரிக்க பசுமை புரட்சி தோற்றுவிக்கப்பட்டது? கோதுமை, அரிசி. இந்திய வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? லூதியானா, பந்த் நகர், கோயம்புத்தூர். இந்திய பொருளாதார சீர்திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1991. தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1991. இந்தியாவில் தற்போது எத்தனை அணுமின் நிலையங்கள் செயல்படுகின்றன? 7. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் 1956இல் எங்கு அமைக்கப்பட்டது? டிராம்பே. இந்தியாவின் முதல் முதலாக 1975இல் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் எது? ஆரியப்பட்டா. 2008இல் நிலவிற்கு செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் எது? சந்திராயன் 1. 2013இல் செவ்வாய் கிரகத்துக்கு செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் எது? மங்கள்யான். 2011இல் இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் 74.04%. 2011இல் கல்வியறிவு அதிகம் பெற்ற மாநிலம் எது? கேரளா. 2011இல் கல்வியறிவு குறைவு பெற்ற மாநிலம் எது? பீகார்.
தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் என்ன? 80.3%. 14 வயதுக்குட்பட்டவர்களுக்கு இலவச கட்டாய கல்வி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2009. உயர்கல்வி வழங்குவதில் இந்தியா எத்தனையாவது இடம்? 3வது இடம். தேசிய அனல் மின் கழகமும் தமிழ்நாடு மின்சார வாரியமும் சேர்ந்து எங்கு அனல் மின் நிலையம் அமைத்துள்ளது? திருவள்ளூர் மாவட்டம் வள்ளூரில். தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய துறைமுகம் எது? சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் உள்ள அணுமின் நிலையங்கள் எவை? கல்பாக்கம், கூடங்குளம். தமிழ்நாட்டில் உள்ள அனல் மின் நிலையங்கள் எவை? எண்ணூர், தூத்துக்குடி, நெய்வேலி, மேட்டூர். பல்கலைக்கழக மானியக் குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1948, 1949. ஒரே மாதிரியான கல்வி முறை 10+2+3 எந்த ஆண்டு? 1968. தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு துவங்கியது? 1986. கரும்பலகை திட்டம் எந்த ஆண்டு துவங்கியது? 1992. பேராசிரியர் தாவே அறிமுகப்படுத்திய குறைந்தபட்ச கற்றல் அளவு எந்த ஆண்டு துவங்கியது? 1991. அனைவருக்கும் கல்வி இயக்கம் எந்த ஆண்டு துவங்கியது? 2002. ஐக்கிய நாடு சபை எவ்வருடத்தை பன்னாட்டு எழுத்தறிவு வருடமாக அறிவித்தது? 1990. உலக எழுத்தறிவு தினம் எப்போது? செப்டம்பர் 8. எந்த சட்ட கொள்கைப்படி குழந்தை தொழிலாளர் முறை ஒழிக்கப்பட்டது? 1987. இந்திரா காந்தி எந்த ஆண்டு கொத்தடிமை தொழிலாளர் முறையை ஒழித்தார்? 1976. எந்த ஆண்டு உடன்கட்டை ஏறும் வழக்கம் கைவிடப்பட்டது? 1829. விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போது? 1856. சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போது? 1929. சொத்தில் பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட்டது 1956. எந்த ஆண்டு வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது? 1961. எந்த ஆண்டு சமபணிக்கு சம ஊதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது? 1976. எந்த ஆண்டு தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வரப்பட்டது? 1992. ஐநா சபை எந்த ஆண்டை பெண்கள் ஆண்டாக அறிவித்தது? 1978. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1951 to 1956. முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது? விவசாயம். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1969 to 1974. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1974 to 1979. வறுமை ஒழிப்பு என்பது எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம்? ஐந்தாவது. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் சுயசார்பு நிலை. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தனி நபர் வருமானம் இரட்டிப்பாக்கப்பட்டது? 10வது. வறுமையை ஒழிக்க 20 அம்ச திட்டம் அறிமுகப்படுத்தியது யார்? இந்திரா காந்தி. தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் NREP எந்த ஆண்டு துவங்கியது? 1980. கிராமப்புற நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் RLAG எந்த ஆண்டு துவங்கியது? 1983. கிராமப்புற இளைஞர் வேலைவாய்ப்பு திட்டம் TRYP எந்த ஆண்டு துவங்கியது? 1979. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா JRY எந்த ஆண்டு துவங்கியது? 1989. இந்தியா உலகளவில் எத்தனை சதவீத நிலப்பரப்பை கொண்டுள்ளன? 2.4%. உலக அளவில் இந்தியாவில் 2011இல் மக்கள் தொகை எத்தனை விழுக்காடு? 17.1. இந்தியாவின் மக்கள் தொகை எவ்வளவு? 121 கோடியே 22 லட்சம். உலக மக்கள் தொகை தினம் எப்போது? ஜூலை 11. பொருளாதார தந்தை என அழைக்கப்படுவர் யார்? Adam Smith. நாடுகளின் செல்வம் என்ற புத்தகம் எழுதியவர் யார்? Adam Smith. மனிதனது நடவடிக்கைகளை பற்றி கூறுகின்ற அறிவியலே பொருளியல் என கூறியவர் யார்? Lionel Robbins. எதனை பொறுத்து ஒரு நாட்டின் வருமானம் அமையும்? பண்டகங்கள், பணிகளின் உற்பத்தி. உற்பத்தி என்பது எதனை உருவாக்கும்? பயன்பாட்டை. பயன்பாடு எதனை நிறைவு செய்யும்? விருப்பங்களை. உற்பத்தி காரணிகள் எது? நிலம், உழைப்பு, மூலதனம், தொழிலமைப்பு. நிலத்திற்கு அளிக்கப்படும் வெகுமதி எது? வாரம் வாடகை. உண்மை காரணிகள் எது? நிலமும் உழைப்பும். பெறப்பட்ட காரணிகள் எது? மூலதனமும் தொழிலமைப்பும். ஊதியத்தை பெறுவதற்காக செய்யப்படும் எந்த வேலையையும் எப்படி அழைக்கிறோம்? உழைப்பு. உழைப்புக்கு அளிக்கப்படும் வெகுமதி என்ன? கூலி. மனித மூலதனம் எது? கல்வி, பயிற்சி, உடல் நலத்திற்கு செய்யப்படும் முதலீடு. தொழில் முனைவோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சமுதாய மாற்றம் காணும் முகவர். அமெரிக்காவில் எத்தனை விழுக்காடு சார்பு துறை தொழிலாளர்கள் உள்ளனர்? 80%. GNP என்றால் என்ன? நாட்டின் வருமானம் பிளஸ் வெளிநாட்டின் முதலீட்டின் மூலம் லாபமும் சேர்ந்தது. ஒரு நாட்டின் மக்கள் ஓராண்டில் ஈட்டிய வருமானமும் வெளிநாட்டு முதலீட்டின் மூலம் லாபமும் சேர்ந்தது என்ன? GNP. ஒரு நாட்டின் புவியியல் எல்லைக்குள் ஓராண்டில் மொத்த மதிப்பு என்ன? GDP. நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மான செலவு. நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மான செலவு.
நாட்டு வருமானத்தை நாட்டின் மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தலா வருமானம். நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள்: உற்பத்தி முறை, வருமான முறை, செலவின முறை. நாட்டு வருமானத்தை கணக்கிட எந்த முறை இந்தியாவில் கணக்கிடப்படுவதில்லை? செலவின முறை. கருப்பு பணம் என்பது கணக்கில் காட்டப்படாத பணம். முதன்மை துறை என்பது யாது? வேளாண்மை, வனத்துறை, மீன்பிடித்தல், சுரங்கங்கள். இரண்டாம் துறை என்பது என்ன? உற்பத்தி, மின்சாரம், எரிவாயு, கட்டுமானத்துறை. மூன்றாம் துறை என்பது என்ன? செய்தி, தொலைத்தொடர்பு, போக்குவரத்து, வணிகம், வங்கிகள், காப்பீட்டு நிறுவனம். இந்தியாவில் எந்த துறையில் அதிக வருமானம் வருகிறது? வணிகல் துறை. பழங்காலத்தில் பொருளாதாரத்தில் எந்த கொள்கை அதிகமாக இருந்தது? தலையிடா கொள்கை. பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சார்ந்தது என கூறியவர் வாக்கர். பணத்திற்கு மானட்டா என்பது எந்த மொழி சொல்? லத்தீன். மானட்டா என்பது எந்த கடவுளின் மறுபெயர்? ஜீனடோ. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதை எப்படி அழைக்கிறோம்? நுகர்ச்சி. சந்தையில் பொருள்கள் அதிகமாக குவியும் போது விலை என்ன ஆகும்? குறையும். சந்தைக்கு பொருள் வரத்து குறையும் போது விலை என்னவாகும்? அதிகமாகும். 11வது ஐந்தாண்டு திட்ட காலம் எப்போது? 2007 to 2012. நேரு இந்திய பொருளாதாரம் எப்படி அமைய விரும்பினார்? கலப்பு பொருளாதாரமாக. பசுமை புரட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போது? 1967. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எது? 1991. செயற்கைக்கோள் மற்றும் தொலை தொடர்புத்துறை ஆராய்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கும் பொறுப்பு வகிக்கும் நிறுவனம் எது? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றோர் எண்ணிக்கை எவ்வளவு? 74.04%. இவற்றிற்கிடையே தலைகீழான உறவு காணப்படுகிறது. விலை மற்றும் தேவை. தேவை விதி இதற்கு மட்டும் பொருந்தும். மிகவும் விலை குறைவான பண்டங்கள். தேவையை தீர்க்கும் காரணிகளில் ஒன்று உற்பத்தி காரணிகளில் விலை. 1829ஆம் ஆண்டின் சட்டம் எதை ஒழித்தது? சதி. பல்கலைக்கழக மானியக் குழு எந்த மொழியை பயிற்று மொழியாக்க விரும்புகிறது? தாய். 1986ஆம் ஆண்டு குழந்தை தொழிலாளர் சட்டம் குழந்தைகளை எங்கெங்கு பணியமர்த்த தடை விதித்தது? தொழிற்சாலை, சுரங்கம். பொருளாதாரம் என்பது எந்த அறிவியல் ஆகும்? சமூக. உற்பத்தி காரணிகள் எத்தனை வகைப்படும்? 4. உழைப்பை யாரிடமிருந்து பிரிக்க முடியாது? உழைப்பாளரிடம். பொதுவாக மூலதனம் என்பது என்ன? பணம். தொழில் முனைவோர் எப்போதும் செய்வது என்ன? புத்தாக்க பணி.
முதலுக்கு அளிக்கப்படும் ஊதியம் என்ன? வட்டி. கல்வியில் செய்யப்படும் முதலீடு என்ன மூலதனம்? மனித மூலதனம். உற்பத்தி காரணியான உழைப்பிற்கு அளிக்கப்படும் வெகுமதி என்ன? கூலி. அமெரிக்காவில் எத்தனை சதவீதத்திற்கு அதிகமான உழைப்பாளர்கள் சார்பு துறையை சார்ந்தவர்கள்? 80%. வேளாண்மை எந்த துறையை சார்ந்தது? முதன்மை. உற்பத்தி என்பது எதனை உருவாக்குவதாகும்? பயன்பாட்டை. எது தேவைகளை பூர்த்தி செய்யும் சக்தி? உற்பத்தி. உண்மை காரணிகள் என்று அழைக்கப்படுவது எது? நிலம், உழைப்பு. எது இயற்கையின் கொடையாகும்? நிலம். மூலதனமும் தொழில் அமைப்பும் என்ன காரணிகள்? பெறப்பட்ட காரணிகள். வேலை பகுப்பு முறை என்பதை அறிமுகப்படுத்தியவர் யார்? Adam Smith. யார் சமுதாய மாற்றம் காணும் முகவர்? முதலாளி அல்லது தொழில் முனைபவர். இரண்டாம் துறை பணிகள் எப்படி அழைக்கப்படுகின்றன? உற்பத்தி துறை. சமுதாயத்தின் சார்புத்துறை என்பது எந்த வகை துறையைச் சார்ந்தது? சேவைத்துறை. நாடுகளின் செல்வமும் அவற்றின் இயல்புகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை இயற்றியவர் யார்? Adam Smith. விலை கீழ்கண்டவற்றுள் எதனை சமன்படுத்துகிறது? தேவை மற்றும் அளிப்பை. அளிப்பு நிலையாக இருக்கும் காலம் எது? மிக குறுகிய காலம். நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் என்ன? மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு உற்பத்தியை கணக்கிடும் வழிமுறைகள் எத்தனை? 3 முறைகள். இந்தியாவின் தலா வருமானம் என்ன? $950. முதன்மை துறை என்பது என்ன? வேளாண்மை துறை. நாட்டு வருமான கணக்கீடு என்பது என்ன? மொத்த பண மதிப்பு. செலவின முறையில் நாட்டு வருமானம் என்பது எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? செலவின். வருமான முறையில் நாட்டு வருமானம் என்பது எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? வருமானத்தின். தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது எத்தனை? மக்களின் வாழ்க்கை தரத்தை. இந்திய நாட்டு வருமானத்தின் முதன்மை துறையின் பங்களிப்பு எவ்வளவு? 15.8%. பணத்தின் மதிப்பீடு என்பது எதனை அடிப்படையாக கொண்டது? நுகர்வு திறனை. எது எதிர்கால செலுத்துகை கொண்டது? பணம். பொருள்களின் மதிப்பை அளவிடவும் பொருளாதார காரணிகளை எளிமைப்படுத்தவும் படுத்துவது எது? மதிப்பின் அளவுகோல். பணத்தில் செலவழிக்கப்படாமல் இருக்கும் ஒரு பகுதியை எப்படி அழைக்கிறோம்? சேமிப்பு. மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது எது? பணம். லத்தீன் மொழியில் பணத்திற்கு என்ன பெயர்? மானட்டா. பணத்தின் முக்கிய செயல்பாடு என்னவென்றால் பணம் எந்த ஒரு கருவியாக செயல்படுவதாகும்? இடையீட்டு கருவியாக. ஒருவர் எதனை பணமாக சேமிப்பது எளிது? சொத்துக்களை. மூலதன ஆக்கத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இன்றியமையாதது எது? சேமிப்பு.